அதாவது இப்பவே ஒன்றா ஆதரவு கேட்பாங்களா அப்படி இல்லை. தேர்தலுக்கு இன்னும் மூணு நாலு மாசம் இருக்கு. அந்த காரணத்தில் அப்பதான் அந்த தேர்தலுடைய வியூகம் எப்படி இருக்குன்றது தெரியும். நான் புரட்சி நம்ம கலைஞர் ரஜினி அவர்களை பொறுத்தளவுக்கு, சூப்பர் ஸ்டாரை பொறுத்தளவுக்கு அவருக்கு நல்லதுக்கு எது நண்பதை தெரிந்து சொல்லுவாருன்னு நினைக்கிறோம். நாங்கள் இன்னைக்கு மக்களுக்கான திட்டங்களை எங்கள் முதலமைச்சர் மக்களோடு மக்களாக இருந்து செஞ்சு கொண்டு இருக்கிறாங்க. எனவே நாங்கள் இப்போ நேரத்தில் அதெல்லாம் அவர் சொல்வார் இவர் சொல்வாருன்னு எதிர்பார்க்கலாம். மாண்பு எதிர்கட்சி தலைவர் எதுல தான் ஊழல் என்றாரு. பார்ப்பவர் கண் நோக்கம்தான். தான் திருடி பிறடை நம்பாதேன்னு சொல்ல போல இவங்க காலத்துல செஞ்ச ஊழலை போல டூ ஜி அலைக்கற்றை ஊழல், பல்வேறு ஊழல்களை பஞ்சபூதங்களை ஊழல் பண்ண திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இன்னைக்கு அதே மாதிரி நினைச்சிட்டு சொல்றாங்க, வேற ஒன்றும் இல்லை. பொதுவாகவே உதயநிதி ஸ்டாலினை பொறுத்தளவுக்கு தரந்தாழ்ந்து விமர்சனம் செய்கிற தாய் தந்தை வழியில இன்னைக்கு அவர் தந்தை வழி அவர் அவ்வழியே மகன் செய்கிறார். அவர் எல்லாத்தையும் முதலமைச்சர்ல இருந்து எல்லா பெண்களையும் இன்னைக்கு தரக்குறைவாக பேசுகிறார். அவர் தன்னுடைய போக்கை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்பது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வன்மையாக கண்டிக்கிறது. பல்வேறு வகையில் இன்னைக்கு அந்த உதயநிதி ஸ்டாலினுடைய விமர்சனங்கள் பரப்புரைகள் வந்து மக்களை பாதிக்கிறது என்பது எனக்கு நேரடியாக பார்க்கிறது. இது அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களை முதலமைச்சர் இழிவாக பேசியதற்கே அதே மாதிரி மகளிர்களை கேவலமாக பேசுவது என்பது ஸ்டாலினை வந்து நிறுத்திக் கொள்ள வேண்டும், உதயநிதி ஸ்டாலின் நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்பதுதான் எங்களுடைய தம்பி.
குறிப்பா வந்து கொங்கு மண்டலத்துல வந்து அதிமுக கோட்டையை வந்து மக்கள் நீதி மய்யம், அதாவது அந்த பக்கம் சர்ச்சைனால மக்கள் நீதி மய்யம் அதிமுக கோட்டையை உடைச்சிருச்சு அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்காரு.
அதுங்க யாருடைய கோட்டையும் யாரும் உடைக்க முடியாது. பொதுவாக நடிகர்களை பொறுத்தளவுக்கு நடிகர்களை பார்ப்பதற்கு கூட்டம் கூடும், மாற்று கருத்து எதுவும் இல்லை. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல குஷ்புக்கு சேராத கூட்டமா நடிகர் நம்ம வைகை புயல் நடிகர் வடிவேலுக்கு சேராத கூட்டமா எங்க பார்த்தாலும் கூட்டம். அவங்க திமுகவாக பிரச்சாரம் பண்ணாங்க, என்ன ஓட்டு விழுந்துச்சு, யார் ஜெயிச்சா, எதிர்கட்சியா கூட திமுக வர முடியல, அந்த நிலை தான் இருந்துச்சு. திமுக ஒரு பலமான ஒரு அடித்தளம் கொண்ட கட்சி. அதுக்கே அந்த என்ன கமலஹாசன் ஏமாத்துறோம், கமலஹாசனை பொறுத்த கமலஹாசனை பார்க்கறதுக்கு கூட்டம் கூடும், அதெல்லாம் ஓட்டுன்னு நினைக்கிறாங்கன்னா அவர்கள் ஏமாந்தி கொள்வார்கள். அவருடைய பொறுத்தளவுக்கு நேரடி திராவிட முன்னேற்ற கழகம் தான். அது மட்டும் என்னை பற்றி எதுவும் சொல்லலை. நான் அவரு அவர் அவர் தொகுதியில் போட்டிட்டு இருக்க கூட்ட போட்ட கூட்டத்தில் அவர் அவரை பற்றி தரக்குறைவாக பேசினதுனால அவர் சொல்லியிருக்கிறாரு. அவருடைய ஸ்டாலின் அவர்கள் என்ன அவர் நிலைப்பாடு பொறுத்தளவுக்கு ஆளுங்கட்சியை தவறாக பேசுவது, விமர்சனம் பண்ணுவது, மக்கள் மத்தியில் கொண்டு போவது, இந்த பணியை தான் அவர் செஞ்சுக்கிட்டு இருக்கார். இது மக்களுக்கு தெரியும். அவர் எப்பவுமே ஒரு ஆள் வந்து எப்போ பார்த்தாலும் ஒருத்தன் குற்றம் சொல்லிக்கிட்டே இருந்தான்னா அது எப்போ குற்றம் சொன்னாலும் சரி மக்கள் என்ன நினைப்பார்கள், இவருக்கு இதே வாடிக்கையா போச்சுப்பா அப்படின்னு நிலை வந்துருச்சு.
வெற்றி பெற முடியாதா அப்படின்ற மாதிரியே
எங்களை பொறுத்தளவுக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் எந்த கட்சியெல்லாம் கூட்டணி சேர்றார்களோ அவர்கள் வெற்றி பெறுவதற்கு நாங்கள் உழைப்போம். எனவே எங்களுடைய முதலமைச்சர் வேட்பாளர் நான் எடப்பாடியார் ஏற்றுக்கொண்டு எந்த கட்சி வருகிறதோ அவர்கள் தலைமையில் நாங்கள் அவர்களெல்லாம் கொண்டு கூட்டணியாக அமைத்து தேர்தலை சந்திப்போம், மக்களை சந்திப்போம்.
இந்த அரங்கில் அமர்ந்திருக்கிற எல்லாரும் கொஞ்சம் அமைதி காக்கணும்னு கேட்டுக்கிறோம்.
இந்த நேரத்துல எல்லாம் ஒன்றும் இல்லைங்க.